பலிபீடம் வரும் குருவோ, புது பாடம் தரும் மொழியோ, நல் நாதம் தரும் இசையோ, நாம் வாழ்வு பெறும் பலியோ. பலிபீடம் வரும் குருவோ, புது பாடு தரும் மொழியோ, நல் நாதம் தரும் இசையோ, நாம் வாழ் பெரும் பலியோ. செந்நீர் சிந்திய இடம் இதுவே, சீரருள் பெற்ற இடம் இதுவே, அதை நினைத்தே கூடிடுவோ, புது பலியை படைத்திடுவோ. பலிபீடம் வரும் குருவோ, புது பாட தரும் மொழியோ, நல் நாதம் தரும் இசையோ, நாம் வாழ் பெரும் பலியோ.
காது கேளாதோரின் செவிகள் கேட்கும், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி, திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். பாலை நிலத்தில் நீரூற்றுக்கள் பீறிட்டு எழும், வறண்ட நிலத்தில் நீரோடைகள் பாய்ந்தோடும். கனல் கக்கும் மணல் பரப்பு நீர் தடாகம் ஆகும். தாகமுற்ற தரை நீரூற்றுகளால் நிறைந்திருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு.
ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்திருப்போருக்கு உணவு சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றார். ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார். தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார். நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார். அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார். என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு.
ஏழைகளாய் இருப்பவர்களை கடவுள் தேர்ந்து கொள்ளவில்லையா? திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். என் சகோதர சகோதரிகளே, மாட்சிமிக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடம் நம்பிக்கை கொண்டுள்ள நீங்கள் ஆள் பார்த்து செயல்படாதீர்கள். பொன் மோதிரமும் பளபளப்பான ஆடையும் அணிந்த ஒருவரும் அழுக்கு கந்தை அணிந்த ஏழை ஒருவரும் உங்கள் தொழுகை கூடத்திற்குள் வருகிறார்கள் என வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நீங்கள் பளபளப்பான ஆடை அணிந்தவர் மீது தனி கவனம் செலுத்தி அவரை பார்த்து, தயவு செய்து இங்கே அமருங்கள் என்று சொல்கிறீர்கள். ஏழையிடமோ அங்கே போய் நில் என்றோ அல்லது என் கால் பக்கம் தரையில் உட்கார் என்றோ சொல்கிறீர்கள். இவ்வாறு உங்களுக்குள்ளே வேறுபாடு காட்டி தீய எண்ணத்தோடு மதிப்பிடுகிறீர்கள் அல்லவா? உலகின் பார்வையில் ஏழைகளாய் இருப்பவர்களை நம்பிக்கையில் வெல்வர்களாகவும் தம்மீது அன்பு செலுத்துபவருக்கு வாக்களிக்கப்பட்ட அரசை உரிமை பேறாக பெறுபவர்களாகவும் கடவுள் தேர்ந்து கொள்ளவில்லையா? இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேயா கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார்.
இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எப்பத்தா, be open. எப்பத்தா, திறக்கப்படு. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, When the Lord put his fingers into the ears of the deaf mute, he was opening the soul of man to faith through the gifts of the Holy Spirit. பேசவும் கேட்கவும் இயலாதவனுடைய காதுகளில் ஆண்டவர் தன் விரல்களை இட்ட பொழுது தூய ஆவியின் கொடைகள் வழியாக விசுவாசத்திற்கு அவனது ஆன்மாவை திறந்து விட்டார். ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது சடங்குகள் ஆழமான சடங்குகள். நெற்றியிலே எண்ணெய் பூசப்படும், நெஞ்சிலே எண்ணெய் பூசப்படும். இவ்வாறு இந்த திரு எண்ணெய் பூசி அபிஷேகம் செய்யப்பட்ட பிள்ளையாக, அதன் பிறகு எரியும் மெழுகுதிரியை கொடுத்து, எரியும் திரியை பெற்றுக்கொள், உன்னுடைய உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு இந்த ஒளி உன்னிடம் ஒப்படைக்கப்படுகிறது என்று அந்த குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது குழந்தையோடு சேர்ந்து ஞானத்தாய் ஞானத்தந்தையர் அதை பெறுவார்கள். அதன் பிறகு காதுகளில் சிலுவை அடையாளம் வரைந்து, நீ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க, உதடுகளில் சிலுவை அடையாளம் வரைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பேச திறக்கப்படு. இந்த வார்த்தைகள் எஃபேத்தா, திறக்கப்படு. ஜெபம் சொல்லும் பொழுது முதல் ஜெபமாக, ஆண்டவரே என் இதழ்களை திறந்தருளும், அதனால் நான் உம்மை நோக்கி ஜெபிக்கவும் பாடவும் துதிக்கவும் முயல்வேனாக. திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா என்றும் திருவழிபாட்டு பாடலில் பாடுகிறோம். இவ்வாறு ஆண்டவர் நம்முடைய உள்ளங்களை திறத்தல், அதற்கு முன்னதாக காதுகளையும் நாவையும் திறந்த திறக்க வேண்டும். காதுகளை நாம் திறந்து வைத்திருந்தால்தான் இந்த வார்த்தைகளை கேட்க முடியும்.
ஆலயத்திலே உட்கார்ந்து இருக்கலாம், ஆனால் நம் மனம் எங்கேயோ பல இடத்தில் மேய்ந்து கொண்டிருக்கலாம், நினைத்து கொண்டிருக்கலாம். ஆக சொல்வது என்ன என்பது தெரியாது. வெறும் ஓசையாக இது இருக்குமே தவிர வார்த்தைகளாக இருக்காது. இந்த வார்த்தைகளை செவிமடுக்க வேண்டும். அல்லது இந்த திருவழிபாட்டு திருப்பலி கையேடு இவைகளை வைத்து அந்த வாசகங்களை பார்க்கவும் செய்கிறோம். இன்னொரு உணர்வு பூர்வமாக ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறோம். கண்களினால் அந்த வார்த்தைகளை பார்க்க, காதுகளினால் அந்த வார்த்தைகள் கேட்கப்பட, உள்ளத்தின் ஆழத்தில் இறங்குவதற்காக நற்செய்தியினுடைய விளக்கம் இப்பொழுது சொல்லப்படுகிறது. இதை நாம் உற்று செவிமடுத்தோம் என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு அவருடைய வார்த்தைகளினுடைய ஆழத்தை உணர்வதற்கு இந்த வாய்ப்பை கொடுக்கிறார், தகுதியாக்குகிறார். நாம் தினமும் சாப்பிடுகிறோம். இவைகள் உணவு நம் உடலை வளர்க்கக்கூடும், ஆனால் உள்ளத்தை வளர்க்கக்கூடிய இந்த ஆண்டவருடைய வார்த்தையை எவ்வாறு செவிமடுக்கிறோம்? No one is perfectly programmed for any office or position. Shepherds can still become kings. எந்த ஒரு நிலை அல்லது பணிக்கு ஒருவரும் முழுமையாக கணிக்கப்படுவதில்லை. ஒரு வேலைக்கு ஒரு மனிதன் புதிதாக சேரும் பொழுது அந்த வேலையிலே என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். அனுபவத்தின் வாயிலாக அதை புரிந்து கொண்டு சுலபமாக செய்யலாம். இடையர்களும் அரசர்களாக முடியும். தாவீது ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்தான். அவனை அரசனாக சாமுவேல் தீர்க்கதரிசி அபிஷேகம் செய்தார். ஆடுகள் மேய்த்துக் கொண்டிருந்த என்னை யூதா குலத்து அரசனாக்கினார் என்று ஆண்டவரை பார்த்து புகழ்ந்து பாடுவார். காலில்லாத ஒருவனை காணும் வரை எனக்கு உயர்ந்த ரக காலணி இல்லையே என்று கதறிய காலம் உண்டு. நாமெல்லாம் பல வகையான வாய்ப்புகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் ஏங்கிக் கொண்டிருப்போம். ஆனால் நம்மை விட பிறர் அதைவிட மிகுந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பதை பார்க்கும் பொழுதுதான் பரவாயில்லையே, எனக்கு கால்களை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, கைகளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, கண்களை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, குரலை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, செவி கேட்பதற்கு இந்த திறனை கொடுத்த இறைவனுக்கு நன்றி என்று நன்றி சொல்வதற்கு ஏராளமான காரணங்கள் நாம் கண்டுபிடிக்க முடியும்.
Do what you should and watch what you do, the secret to success. செய்ய வேண்டியதை செய், செய்வதை விழிப்புடன் கவனி. இதுவே வெற்றியின் ரகசியம். என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்பதிலே ஒரு திட்டமிட்டு நாம் செய்தோம் என்றால் அது நிச்சயமாக வெற்றிக்கு வழிவகுக்கும். அது வெற்றியின் பாதையில் செல்லுகிறது என்பதை நாம் உணர முடியும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Father, help us use our ears and speech for your greater honor and glory. அப்பா பிதாவே, எம் கேட்கும் திறனையும் பேச்சு திறனையும் உமது அதிமிக மகிமைக்காகவே பயன்படுத்த வரமருளும். தினம் தினம் நாங்கள் கேட்கின்ற நற்செய்தியை ஆழ்மனத்தில் தக்க வைத்து அந்த நற்செய்தி எம்மிடம் உந்தித் தள்ளுகின்ற உணர்வுகளின்படி நடக்கவும் வாழவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென்.
தியாகத்தருவே திருவிருந்தே, தினம் தினம் நாவில் வரும் அமுதே, தியாகத்தருவே திருவிருந்தே. உண்டு மகிழ்வோர் உயிர் பிழையா, உன்னை உண்போர் உயிர் பெறுவார். உள்ளத்தில் கோவில் கொண்டிடவா, உயிருடன் ஒன்றாய் கலந்திடவா. தியாகத்தருவே திருவிருந்தே, தினம் தினம் நாவில் வரும் அமுதே, தியாகத்தருவே திருவிருந்தே. அருந்திட்ட கம்பி இசை தருமோ, முறிந்திட்ட கிளையோ வளர்ந்திடுமோ? ஏழை என் வாழ்வு வளம் பெறவே என்றும் உன்னோடு இணைத்திடவா.
கனத்த இதயம் கரைத்திடவா, கனிந்த அன்பு ஒழுகிடவா, வாழ்வெல்லாம் அன்பு வணங்கிடவா, வருக அன்பே வரம் பொழிவாய், தியாக தருவே திருவிருந்தே, தினம் தினம் நாவில் வரும் அமுதே, தியாக தருவே திருவிருந்தே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
சிநேகமாயிரம் இரட்சணியமாயிரம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே இயேசுக்கே புகழ். மரி. Good morning and God bless all of you.
Morning, Father.